Sujatha அவர்கள் எழுதிய பிரிவோம் சந்திப்போம் நாவல் பகுதி ஒன்று. காதல் கைகூடவில்லை என்றால் உடனே தவறான முடிவெடுக்கும் காதலர்களுக்கு காதல் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை புரிய வைக்கிறார் ஆசிரியர். இளங்காதலர்கள் மனம் விட்டுவிடாமல் புது வாழ்வை பெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாவலை நானும் உங்களுடன் பகிர்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். ரகுபதி சென்னையில் இன்டர்வியூவுக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தான். பஸ் புறப்பட்டு விக்கிரமசிங்கபுரம் வரை கூட்டம் மம்மியது. ஹார்வி மில்ஸ் தொழிலாளர்கள் எம்ஜிஆர் கியூவில் நின்று கொண்டிருந்தார்கள். நீண்ட பயணத்துக்கு பின் இறங்கி பெட்டியை எடுத்துக்கொண்டு நடந்தான். சரியும் பாதையில் ஆஸ்பெஸ்டாஸ் வீட்டு கூரைகள் தெரிந்தன. அப்பா இந்நேரம் சைட்டிலிருந்து வந்திருப்பார். முதல் கேள்வி என்னாச்சு இன்டர்வியூ என்று கேட்பார். கேட்டுத்தானே ஆக வேண்டும். அவர் அப்பா இல்லையா? மனைவியை இழந்தும் கல்யாணம் செய்து கொள்ளாமல் தன் ஒரே மகனுக்காக தியாகம் செய்து படிக்க வைத்தவர் இல்லையா? வீட்டு கதவு பூட்டியிருந்தது. ஜன்னல் மேல் எடுப்பு சாப்பாடு டிஃபன் கேரியர் வைத்திருந்தது. அதை இங்கேயே திறந்து சாப்பிட்டு விடலாம் போல பசித்தது. ரகுபதி காத்திருந்தான். பக்கத்து வீட்டு ஓவர்சியர் தன் தோட்ட கொத்தலிலிருந்து நிமிர்ந்து, இப்போதான் வரியா? ஆமாங்க. வேலை கிடைச்சிடுத்தா? அதுக்குள்ளே தெரியாது. நான் சொன்னேனே கேசட் வாங்கிட்டு வந்தியா? ஓ சாரி, மறந்துட்டேன் மாமா. உடனே அவனை விரோத லிஸ்டில் சேர்த்துவிட்டு தோட்ட கொத்தலுக்கு மீண்டார். அப்பா எப்போதும் போல காக்கி அரை டிராயரும் பனியனும் சோலோ தொப்பியும் அணிந்து தெருக்கோடியில் தெரிந்தார். இவனை பார்த்ததும் வேகமாக நடந்து வந்தார். பத்து கஜத்திலேயே புன்னகைத்தார். பதில் புன்னகையில் வேலை கிடைத்துவிட்டது என்ற செய்தியை எதிர்பார்த்தார் போலும். ரெண்டு மணி பஸ்ஸில் வந்தல, நான் கீழே இருந்து நீ இறங்கியதை பார்த்துட்டே இருந்தேன். ஜீப்பு வெளியே போயிருந்தது, படி ஏறி வந்தேன். பசிக்குதப்பா, ரெண்டு சாப்பாடு கொண்டு வந்திருப்பா, வா சாப்பிடலாம். அப்பா அந்த கேள்வியை இன்னும் கேட்காதது அவனுக்கு தவிப்பாக இருந்தது. சாப்பிட்டு விட்டு கேட்பார். மேஜை மேல் மௌனமாக இலை விரிக்கப்பட்டு அவனுக்கு அவரே பரிவுடன் பரிமாறி பரிமாறினார். இன்டர்வியூ சரியாக செய்யலப்பா. பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இதோட மூணாச்சு. பரவாயில்ல, அடுத்த முறை நல்லா செய்யி. எனக்கு பயமாக இருக்கப்பா, வேலை கிடைக்காமலே இருந்துட போகுதோன்னு. சாப்பிடு முதல்ல. என்ன இந்த தடவையும் கிடைக்கல போலிருக்கே என்று பக்கத்து வீட்டுக்காரர் சுவாதீனமாக உள்ளே நுழைந்தார். ஆமாம், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிங்கல்ல என்று அப்பா சிரித்தார். காம்படிஷன் சக்ஸஸ்னு ஒரு பத்திரிக்கை வர்றது, அதில் இன்டர்வியூ பற்றி நேக்கெல்லாம் போட்டிருப்பான். என் சித்தி பையன் அதை படிச்சுட்டு தான், சுவாமி இதை பற்றியெல்லாம் சாயங்காலம் பேசலாமே, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோமே. கேசட் வாங்கிட்டு வரலையா? இல்லை சார், டைம் இல்லை.
அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு சாப்பிட்டதும் தந்துடுறேன் சார். அவசரமில்லை அவசரமில்லை என்று சென்றார். அவர் போனதும் தந்தை மகனை பார்த்து சிரித்தார். அந்த சிரிப்பில் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு சிநேகிதம், ஒரு கம்யூனிகேஷன் இருந்தது. ரகுபதிக்கு மனசு லேசாகிவிட்டது. மத்தியானம் தூங்கு, சாயங்காலம் வாக் போ, டென்னிஸ் போ, ஒரு தம் அடிச்சிட்டு வா என்று அவனை பார்த்து கண் சிமிட்டினார். இல்லைப்பா, நான் இப்பெல்லாம் அனாவசியத்துக்கு பொய் சொல்லாதே, நான் உன்னை பார்த்துருக்கேன் ரகு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடுறியா? எனக்கு மறுபடியும் அவசரமாக ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் போகணும். புதுசாக சீஃப் ஒருத்தர் வந்திருக்காரு, வேலைக்கு வந்துடுறார். அப்படியா? அவர் எப்படிப்பா? வந்து ஒரு வாரம் தானே ஆயிருக்கு, சுயரூபம் தெரிய இன்னும் ஒரு மாதம் ஆகும். வரேன், அனாவசியத்துக்கு ஒரி பண்ணிக்காத. ஏதாவது படி, சப்ஜெக்ட் படிக்கணும்னு அவசியம் இல்லை. புதுசாக ஒரு ராபின்ஸ் நாவல் வச்சுருக்கேன், எடுத்து படி. அவர் போனதும் புன்னகைத்து கொண்டான். உள்ளுக்குள் ஏமாற்றம் இருந்தாலும் அப்பா அதை சாமர்த்தியமாக மறைக்கிறார். டிராயரை போட்டுக்கொண்டு தொப்பியை மாட்டிக்கொண்டு வேடிக்கையாக நடந்து போகும் அவரை பார்த்து சற்றே பரிதாபப்பட்டான். பதினான்கு வருஷமாக மனைவி இல்லாமல் எனக்காகவே என்று இவருக்கு வாழ்க்கையில் என்னை தவிர வேற என்ன நம்பிக்கை இருக்க முடியும்? டியர் சரஸ்வதி, நீ என்னை விட்டு இந்த நாள் போய் பதினான்கு வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் என் மனதில் எப்போதும் இருக்கிறாய். உன் ஞாபகத்துடன் கோவிந்தராஜன் ரகுபதி எப்போதும் துக்கத்தில். இப்படியெல்லாம் இந்த நான்சென்ஸ் எல்லாம் கிடையாது. யோசித்து பார்த்தால் அம்மாவை பற்றி இவனிடம் அதிகம் பேசியது கூட இல்லை. எப்போதாவது அவள் என்று குறிப்பிட்டு சில சின்ன சம்பவங்களை சொல்லுவார். மதியானம் கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு முகம் கழுவிக்கொண்டு பேண்ட் மாற்றிக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு பக்கத்து வீட்டு சுவாமியிடம் சாவி கொடுத்து, இந்தாங்க உங்கள் இருபத்தைந்து ரூபாய். மெல்ல டென்னிஸ் கோட்டை நோக்கி நடந்தான். புதுசாக வயசான அம்மா நீல சாரியும் கான்வாஸ் ஷூவும் மார்க்கருடன் ஆடிக்கொண்டிருந்தார். தம்பி வந்துட்டீங்களா என்று மார்க்கர் கத்தினார். இன்று டென்னிஸ் வேண்டாம், நடக்கலாம். மலை பிரதேசத்தில் காட்டின் விளிம்பில் அவனுக்கென்று பிரத்யேக ராஜ்யம் இருக்கிறது. அங்கே போய் புத்தகம் படிக்கலாம், பறவை கே பறவைகளை கேட்கலாம், நதியோடு சல்லாபிக்கலாம், டைரி எழுதலாம், ஒரே ஒரு சிகரெட்டு பிடிக்கலாம். மரத்தடியில் உட்கார்ந்திருந்தான். லேசாக காற்று வீச மெல்ல வார்த்தை இல்லாமல் மெட்டை மட்டும் பாட ஆரம்பித்தான். தனக்குள் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டான். அவன் மேல் மிதந்து மிதந்து ஒரு மலர் வந்து விழுந்தது. தலையை தூக்கி மேலே பார்த்தான். அந்த பெண் மரக்கிளையில் காலை ஆட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அந்த பெண் அந்த மரத்தில் அச்சம் இல்லாமல் உட்கார்ந்திருந்தாள். அதிக உயரமில்லாமல் இருந்தாலும் அந்த தினசில் ஒரு பெண்ணை பார்ப்பது ரகுபதிக்கு சற்று புதிதாக இருந்தது. சட்டென்று அவள் குதித்து இறங்கி அவனை பார்த்து கொண்டே பின் வாங்கினாள்.
அவனை நேராக தயக்கமில்லாமல் பார்த்தாள். பார்வையில் பயமும் சற்று குறும்பும் இருந்தது. சுதா, சுதா என்று கூப்பிட்டாள். இன்னமும் ரகுபதியை பார்த்து கொண்டேதான் இருந்தாள். சற்று நேரத்தில் பக்கவாட்டிலிருந்து ஒரு பையன் இவளுடைய பதினைந்து வயது இரண்டாம் பதிப்பு போல வந்து, என்ன மது? அந்த பெண் ரகுபதியை காட்டி தாழ்வாக ஏதோ பேசினாள். அந்த பையன் இப்போது ரகுபதியை பார்த்து சிரித்தான். அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. கெட் அவுட் என்றான். அவர்கள் சிரித்து கொண்டே ஓடிப்போனார்கள். வெட்கமாய் இருந்தது அவனுக்கு. அவர்கள் தன்னை பார்த்து சிரித்ததில் ஏளனம் இருந்தது. சற்றே திமிரும் பெரிய வீட்டு பிள்ளைகளின் கர்வமும் இருந்தது. அந்த பெண் சற்று ஆச்சரியமாகத்தான் தோன்றினாள். அவளை அவன் பார்த்ததே இல்லை. எதுக்கு சிரித்தாள்? நான் எனக்குள் பேசிக்கொண்டது அவளுக்கு சிரிப்பாக இருந்திருக்க வேண்டும். ரகுபதி தனக்குள் பேசிக்கொள்ளும்போது நாடகம் போல நடித்துக்கொண்டே எதிரே இருக்கும் ரகுபதியுடன் பேசுவான். பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் வேடிக்கையாகத்தான் இருக்கும். அதுதான் சிரித்திருக்கிறாள். மனது கலைந்து விட்டதால் அந்த இடத்தில் இனி இருக்க விருப்பமில்லாமல் என்ன செய்யலாம் என்று யோசித்தான். ஒரு சிகரெட் பிடித்து விட்டு வரலாம். பல சரக்கு கடையில் இவன் வந்து சேர்ந்து விட்டதை சொல்லி வைக்க வேண்டும். விக்ரமசிங்புரத்துக்கு போய் இவனுக்கென்று பிரத்யேகமாக ஃபில்டர் சிகரெட் வாங்கி வைப்பான். கடினமான பாறை பாதையை கடந்து ரோட்டுக்கு வந்தான். இங்கிருந்து மலை சரிவில் டென்னிஸ் கோர்ட்டு தெரிந்தது. அந்த அம்மாள் இன்னும் மார்க்கருடன் ஆடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. எப்போ வந்திய தம்பி? திரும்பி பார்த்தான் தபால்காரர். மத்தியானம்தான். உத்தியோகம் கிடைச்சிருச்சா? எங்கெங்க, இனிமே உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான் உத்தியோகம். ஏன் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறதா சொன்னாங்க, இன்ஜினியர்னு சொன்னாங்க, நல்லா வேலை கிடைக்கும். கிடைக்கணும் கிடைக்கணும் என்று புழுதி ஓய ஒதுங்கி இருந்துவிட்டு சாலையை கடந்து டென்னிஸ் கோட்டை நோக்கி நடந்தான். ஆர்டர் வந்தால் ஒரு நிமிட்டில் என் கையாலே வந்து கொடுக்குறேன் என்று தபால்காரர் சொல்லிவிட்டு போனார். சரிவில் குறுக்கி இறங்கே டென்னிஸை வந்தடைந்தான். அந்த அம்மாள் மார்க்கருடன் ஆடிக்கொண்டிருந்தாள். மார்க்கர் அவர்களுடன் ரொம்ப பொறுமையுடன் ஆடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. ரகுபதி போனவுடன், வாங்க தம்பி, ஆடுறியலா என்றான். இல்லை, ராக்கெட் கொண்டு வரல முனிசாமி. அம்மா யாரு என்று தாழ்ந்த குரலில் கேட்டான். அம்மாள் தன் முகத்தை துண்டு போட்டு துடைத்து கொண்டிருந்தாள். ஆஃபீஸர் ஒய்ஃபுங்க, புதுசாக கற்றுக்கிறாங்க. எல்லா பாலும் பானை தீர்த்தம் போய் உழுது, கோட்டுக்குள்ளாரவே அடிக்கல. இப்போது அந்த அம்மாள் அவர்கள் அருகே வந்து புன்னகைத்தாள். இவளை எங்கேயோ பார்த்திருக்கோமே என்று ரகுபதிக்கு தோன்றியது. முனுசாமி, யார் இது? உச்சரிப்பில் பட்டணம் தெரிந்தது. இவக என்ஜினியர் கோவிந்தராஜன் மகனுங்கம்மா. ஓ அப்படியா? ஐயா நல்லா ஆடுவாங்கம்மா, இவங்க கிட்ட நீங்கள் சொல்லிக்கலாம் என்று கலன்று கொள்ளும் விருப்பத்துடன் சொன்னான். அப்படியா? எனக்கு சொல்லித்தரும் பொறுமை இவருக்கு இருக்குமா?
முதல்ல நீங்கள் கோர்ட்டுக்கு வராதிங்க, வால் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வால் ப்ராக்டிஸா? உங்கள் வீடு எங்கே இருக்குது? என்னது, எங்கள் வீடு தெரியாதா உங்களுக்கு? சாரி, தெரியாது. கோபிநாத் யாருன்னு தெரியாதா? Oh yes, sorry mister Gopinath, புதுசாக வந்திருக்கிற ப்ராஜெக்ட் ஆஃபீஸர். அப்பா அவரை பற்றி மத்தியானம்தான் சொன்னார். உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு நிச்சயம் எனக்கு தெரியும் என்று தனியாக ராஜாங்கமாக நின்று கொண்டிருந்த இங்கிருந்தே தெரிந்த அந்த வீட்டை காட்டினான். அங்கே ஏதாவது சமமாக சுவர் இருந்தால் அதுக்கு எதிரே நின்றுக்கிட்டு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணால் பால் கண்ட்ரோலில் வரும். விஷயம் தெரிஞ்சவங்க போல இருக்கே, எங்கள் மார்க்கர் கூட ஆடுங்க பார்க்கலாம் வாங்க என்றான் மார்க்கர். அவனுக்கு சாயங்கால சாராயத்துக்கு வேலையாக்கி விட்டது. இங்கிருந்து மலை பக்கம் போய் கீற்று கொட்டகையில் நன்கு போட்டுவிட்டு ராத்திரி ஒம்பது மணிக்கு கேம்ப்பு பூரா கேட்கும்படி யாரையோ திட்டிக்கொண்டே வருவான். மார்க்கருடன் ஆடும்போது அந்த பெண்ணும் பையனும் கோட்டுக்குள் வருவதை பார்த்தான். மது, எங்கே போயிட்ட? ஹைக்கிங் போயிருந்தோம் மம்மி. ரகுபதியை பார்த்ததும், மது இது பாரு என்றாள். இருவரும் இப்போது ரகுபதி ரகுபதியை பார்த்து தமக்குள் பேசிக்கொண்டு சிரித்தார்கள். ரகுபதிக்கு ஆட்டத்தை கவனிக்க முடியவில்லை. அவ்வப்போது அவர்களை பார்க்கிற போது அவர்கள் மேலும் ரகசியமாக சிரித்து கொள்வது தெரிந்தது. கோபம் வந்தது. அந்த அம்மாள் அவன் ஆட்டத்தை பார்த்து கொண்டிருந்துவிட்டு, நல்லா ஆடுறீங்க, இனிமேல் நீங்கள் தான் எனக்கு வாத்தியார், உங்கள் பேர்? ரகுபதி என்றான் கோட்டை விட்டு வெளியே வந்து. அங்கே மீண்டும் சிரிப்பு சத்தம் கேட்டது. என்ன மது, எதுக்கு சிரிக்கிறீங்க? ஒன்றுமில்லைம்மா. நீங்கள் நாளைக்கு வரீங்களா? நீங்கள் படிக்கிறீங்களா? இல்லை, படிப்பு எல்லாம் முடிச்சிட்டேன். என்ன படிச்சிருக்கீங்க? என்ஜினியரிங். வேலையில் இருக்கீங்களா? இல்லை, அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது அந்த பெண் தன் தம்பியை பார்த்து கொண்டு குலுங்கி சிரித்தாள். என்ன மது, இதுக்காக ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? இவங்க யாரு என்றான். என்னோட சன்னும் டாட்டரும். இவ பேர் மதுமிதா, அவன் சுதாகர். இப்போது அவர்கள் சிரிப்பை அடக்க முடியாமல் ஒரு ஓரமாக கருப்பு தட்டியின் அருகில் நின்று ரெண்டு கைகளாலும் வாயை பொத்திக்கொண்டு சிரித்தார்கள். மது, இப்படி சிரிக்காத. என்னை பார்த்து தாங்க சிரிக்கிறாங்க. உங்களை பார்த்தா? What is it மது? இப்படி நாகரிகம் இல்லா நாகரிகம் இல்லாமல் வளர்த்து வச்சிருக்கீங்க என்று சொல்லிவிட்டு கோபமாக விரைவாக நடந்து சென்றான். கோட்டை விட்டு வெளியே போகும்போது, மது ஸ்டாப், அப்பா கிட்ட சொல்லட்டுமா என்று தாயின் அதட்டல் கேட்டும் அந்த பெண்ணின் சிரிப்பொலி தொடர்ந்து கேட்டது. ரகுபதிக்கு கோபம், அழுகை, எரிச்சல் எல்லாம் வர வேகமாக வீட்டை நோக்கி நடந்தான். பணக்காரர்கள், திமிர் பிடித்தவர்கள். ஒரு கணம் ரெண்டு பேரையும் கழுத்தை நெரித்து கொல்ல வேண்டும் போல இருந்தது. அப்பாவிடம் போய் சொல்ல வேண்டும். அந்த கர்வம் எல்லாம் அவர்களோடு இருக்க வேண்டும். வேலை கிடச்சி ப்ராஜெக்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இவங்களை ஒரு செங்கலை வீசிட்டு தான் போகணும்.
பாத்ரூமுக்கு போய் முகம் கழுவி கொள்ளும்போது தனக்குள் காரசாரமாக பேசிக்கொண்டான். நீ ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் மகளாக இருந்தால் எனக்கு என்னடி? சமையலறைக்குள் சப்தம் கேட்க பேசுவதை நிறுத்தி விட்டான். அப்பா என்றான். அப்பா இல்லை என்றது ஒரு பெண் குரல். சமையலறையிலிருந்து அந்த பெண் வந்தாள். பதினெட்டு வயது மதிக்கத்தக்கவளாக இருந்தாள். நீ யாரு? நீங்கள் யாரு? நான் ரகுபதி. ஓ, மாமாவோட பையனா? அவள் அவனை நேராக பார்த்து, நான் தரும மாமி பொண்ணு. அம்மா சமைக்க வர முடியல, உடம்பு சரியில்லை, அதுக்காக என்ன அனுப்பிச்சா. நடையில் ஒரு குழந்தை தவழ்ந்து கொண்டிருந்தது. குழந்தை யாரோடது? என் புள்ள மாமா. டேய் சேகரு, மாமா பாருடா. ரகுபதி இப்போது அந்த பெண்ணை பார்த்தான். அவளே ஒரு குழந்தையை போல தான் இருந்தாள். எல்லாம் பண்ணி அடுப்படியில் மூடி வச்சுட்டேன் மாமா. அப்பா வரத்துக்கு நாழியாகுனா ரசத்தை சூடு பண்ணிக்கோங்க. வாடா சேகர் என்று அதை ஒரு கையால் எடுத்துக்கொண்டு போகிற வழியெல்லாம் முத்தம் கொடுத்து கொண்டே போனாள். ரகுபதி முகம் கழுவிக்கொண்டு ரேடியோவை இயக்கி குறிக்கோள் இல்லாமல் சிற்றலையில் நிரடினான். சிறிது நேரத்தில் அப்பா வந்தார். சாப்பிட்டியா? இல்லைப்பா, நீங்கள் வந்ததும் சாப்பிடலான்னு காத்துட்டு இருந்தேன். சமயக்காரம்மா வந்திருந்தாங்களா? இல்லை, ஒரு பொண்ணு, அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா. ஓ, ஜெயந்தி வந்திருந்தாளா? இந்த வயசில் கையில் குழந்தப்பா. அது மட்டும் இல்லை, புருஷன் கூட வாழ்ந்து அவன் துரத்தி விட்டும் ஆச்சு. சமையல் பாத்திரங்களை திறந்து ஆராய்ந்தார். எங்கெங்கே போயிருந்த? எங்கேயும் இல்லைப்பா, காட்டில் கொஞ்ச நேரம் அல அலைஞ்சேன், டென்னிஸ் கோர்ட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் பாஸ் மனைவியை பார்த்தியா? பார்த்தேன்ப்பா. எப்படி டென்னிஸ் ஆடுறாங்க அந்த அம்மா? இப்போ தான் கற்றுக்குறாங்க. உங்கள் பாஸு பொண்ணையும் பையனையும் தான் பார்த்தேன். ஓ, மதுமிதா சுதாகர் சாமிங் இல்லை? எனக்கு அவங்கள பிடிக்கலப்பா, எப்போ பார்த்தாலும் இழிச்சிக்கிட்டு. ஏய், அழகான பொண்ணுடா, கொஞ்சம் கூட பண்பே இல்லைப்பா. உன்னை பார்த்து சிரிச்சாங்களா? ஆமாப்பா. உன்னை பார்த்து சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? எனக்கு புரியலை, விட்டு தள்ளுங்க. அவங்களை பொறுத்தவரையிலும் இந்த பிரதேசத்துக்கு ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் தான் ராஜா மாதிரி. அதனால கொஞ்சம் கர்வம் இருக்கலாம். கொஞ்சம் கர்வத்தை மற்ற எல்லாரும் சகிச்சிக்கத்தான் வேணும். ஆனால் அப்பனை சந்தித்து அவரோட பேசியிருக்கிறேனே, அப்படி ஒன்றும் அகராதி பிடிச்ச ஆளாக தெரியலையே என்றார் அப்பா. தோட்டத்துக்கு போய் வாழை இலை அறுத்து வந்து அலம்பி தரையில் போடுவதற்கு முன் வாயில் கதவை தட்டும் சப்தம் கேட்டது. யாரு பாரு, சாப்பிட்ற வேளையில் பிரேக் டவுனுன்னா நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடு, இப்போ தான் நிம்மதியாக வந்து உக்காந்தேன். ரகு வாசல் பக்கம் போனான். கதவை திறந்ததும் ரெண்டு சைக்கிளை பார்த்தான்.
மதுமிதாவும் சுதாகரும் நின்று கொண்டிருந்தார்கள். இவனை பார்த்ததும் சற்று தயக்கத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அந்த பையன் மென்று விழுங்கி, அங்கிள் I am sorry என்றான். அக்காவை பார்த்தான். அவள் தலை பின்னலை நிரடி கொண்டு கீழ் பார்வை பார்த்து கொண்டு, ரொம்ப சாரி சார் என்றாள். எதுக்கு? சாயங்காலம் உங்களை பார்த்து சிரிச்சதுக்கு மன்னிச்சுக்கோங்க. It's okay, நான் அப்போவே மறந்துட்டேன். நீங்கள் சொன்ன பிறகு தான் நீங்கள் சிரித்ததே ஞாபகம் வர்றது. It's okay என்றான் சற்று ஸ்டைலாக. அந்த பெண் உதடு துடிக்க, சார் ஒரு ரெக்வெஸ்ட் சார். என்ன? எங்கள் கூட நீங்கள் வீட்டுக்கு வரணும். அப்பா அம்மாவை பார்த்து எங்கள் மேலே உங்களுக்கு கோபம் இல்லைன்னு சொல்லிட்டு வரணும். ஐயோ அதெல்லாம் தேவையில்லை, ப்ளீஸ். அவங்க ரெண்டு பேரும் எங்கள் கூட அது வரைக்கும் பேச மாட்டாங்களாம். தயவுசெய்து நீங்கள் வரணும் சார் என்று கண்களில் சற்றே கண்ணீருடன் கெஞ்சினாள். கொஞ்சம் இரு, சாப்பிட்டு வரேன் என்றான் ரகுபதி புன்னகையுடன். வாங்க, உள்ளே வாங்க. யாரு? அட மது, சுதா, எங்கே இந்த பக்கம்? உங்க இந்த இவர்கிட்ட வந்து வந்து சாயங்காலம் என்னை பார்த்து சிரிச்சாங்கல்ல, அதுக்கு அப்பாலஜி என்று சிரித்தான் ரகு. சேச்சே, அதெல்லாம் எதுக்குமா? இல்லை சார், எங்கள் அப்பாவை உங்களுக்கு தெரியாது, நாங்கள் காத்துட்ருக்கோம், நீங்கள் மெதுவாக வாங்க சார். வந்து அப்பா கிட்ட உங்களுக்கு எதுவும் கோபம் இல்லைன்னு சொல்லியிருங்க. அதுக்கா இந்த இருட்டில் வந்தீங்க? சரியாக போச்சு. வாமா உட்கார், ஏதாவது சாப்பிட்றியா? நோ thanks uncle. அந்த பெண் அல் அலமாரியை பரிசோதிக்க ரகுபதி அப்பாவை பார்த்து கண் இமைத்துவிட்டு சாப்பிட உட்கார்ந்தான். அந்த பெண் லேசாக பாடிக்கொண்டே ஹாலில், அங்கிள் பூனை வளர்க்குறீங்களா? இல்லைம்மா, அது சாப்பாடு நேரத்துக்கு வந்துட்டு போகும். நான் எடுத்துட்டு போட்டுமா இதை? தொடாதே, பராண்டி வச்சிரும். How sweet, pussy pussy. இவர்கள் சாப்பிட தொடங்க கொஞ்ச நேரத்தில் பூனையை யாரோ மிதித்தது போல சத்தம் வந்தது. என்ன சுதா, காதை பிடிச்சி இழுக்காத, கடிச்சிரும். பையன்தான் ரொம்ப விஷமா, பொண்ணு சாதுதான் போல. இந்த ராத்திரியிலே மன்னிப்பு கேட்க அனுப்பியிருக்காரே. சாப்பிட்டு விட்டு சட்டை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தான். சில் என்று இருந்தது. தூரத்தில் தாமிரபரணி கேட்டுக்கொண்டிருந்தது. மார்க்கர் குடித்து முடித்துவிட்டு தெருவில் எதிரே வந்த மதுமிதாவை பார்த்து, பொட்ட கழுத, அப்புறம் மரியாதை கெட்டு போயிட போது, கெட்டு போயிடாது என்று திரும்ப திரும்ப கேட்டான். மார்க்கரா இது? ஆமாம் அவன்தான், ஆனால் இப்போ அவன் இல்லை. சார் நீங்கள் உட்காந்துக்கங்க, நாம் டபுள்ஸ் போகலாம் என்றாள். நோ நோ, நான் நடந்து வரேன். அப்போ நீங்கள் ஓட்டுங்க. சைக்கிளின் முன்பக்கம் குறுக்கு கம்பியில் உட்கார்ந்து கொண்டு ஹேண்டில் பார் பிடித்து கொண்டு அவனுக்காக காத்திருந்தாள். ரகுபதி சற்று தயக்கத்துடன் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு சைக்கிளை செலுத்தினான்.
மதுமிதா அவன் மேல் இயல்பாகப்பட்டாள். ரகுபதிக்கு திடீரென்று காய்ச்சல் வந்தது. ஒரே சமயம் சில்லென்றும் சூடாகவும் உணர்ந்தான். பெண்ணை தொட்டதே இல்லை. பத்தடிக்கு உட்பட்டு எந்த பெண்ணையும் அவன் பார்த்ததே இல்லை. இந்த நெருக்கம் அவனுள் மிகப்பெரிய அவஸ்தையை தந்தது. இறக்கத்தில் வேகமாக சரியும் போது அவள் குதூகலத்துடன் ரெண்டு கைகளையும் உயரே தூக்கி சற்றே சாய்ந்த போது ரகுபதி தன் பேலன்ஸ் இழந்ததால் ரெண்டு பேரும் விழுந்தார்கள். அந்த பெண் சாமர்த்தியமாகத்தான் விழுந்தாள். ரகுபதி கலைந்து விழுந்தான். முட்டியில் சிராய்த்து விட்டது. நொண்டிக்கொண்டே எழுந்தான். என்ன இது, சர்க்கஸ் வேலையெல்லாம் பார்க்குற என்றான் அவளை பார்த்து. சாரி சார், விழுந்துட்டீங்களா? என்னை பார்த்தா விழுந்த மாதிரி தெரியலையா சார்? சிரிச்சா கோச்சிக்கலோன்னு பயம் கோச்சிக்குவீங்களோன்னு பயமாக இருக்குது சார். உடம்பெல்லாம் ஒரே புழுதி என்று அவன் சட்டையை தட்டிவிட்டாள். ரகுபதி நொண்டலாக சைக்கிளை காப்பாற்றி எடுத்து அதை தெருவிளக்கு வெளிச்சத்தில் கழுத்தை திருகி நேர்படுத்தி, போலாமா என்றான். உங்களுக்கு அடிக்கடி எதுவும் இல்லையே என்றாள். சிரிப்பு இருக்கத்தான் இருந்தது குரலில். வெளிச்சத்திலே போய் பார்த்தா தான் தெரியும். வீட்டுக்கு போனதும் டிஞ்சர் போட்டுக்கலாம். சுதாகர் முன்னமே போய்விட்டதால் இந்த சிறிய விபத்து அவனுக்கு தெரிந்திருக்காது என்று தோன்றியது. ரகுபதி மெதுவாக சைக்கிளை நடத்தி அழைத்து கொண்டு வர அந்த பெண் அருகில் வந்தாள். உயரத்தில் அவர்கள் வீட்டின் ஜன்னல் கண்கள் தெரிந்தன. வாசலில் ஜீப் நின்று கொண்டிருக்க தோட்டத்தில் பிரம்பு நாற்காலி போட்டு வராந்தா வெளிச்சத்தில் அவர் செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். வாப்பா என்றார் அழுத்தமான குரலில். கூட்டிட்டு வந்தாச்சுப்பா. அவர்கிட்ட அப்பாலஜி வாங்கிட்டியா? சார் அதெல்லாம் தேவையில்லை சார், நான் அந்த சம்பவத்தை அப்போவே மறந்துட்டேன். சைக்கிளில் டபுள்ஸ் வந்தோம்ப்பா, விழுந்துட்டோம் என்றாள். அடடா, அடிக்கடி பட்டுச்சா? இல்லை, நான் தப்பிச்சாச்சு. ரொம்ப விளையாட்டுத்தனமான பொண்ணு, பையன் ரொம்ப குரங்குத்தனம். நீ கோவிந்தராஜன் பையனா? என்ன பண்ணுற? பிஇ முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கேன் சார். என்ன சப்ஜெக்ட்? Telecom sir. அட, டெலிகாம்னா எங்ககிட்ட ஒரு டெலிமெட்ரி எக்யூப்மெண்ட் இருக்குது, வேலை செய்யலை, கொஞ்சம் பார்க்குறியா? எனக்கு ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது சார். சும்மா பாரேன், சர்க்கியூட் எல்லாம் கொடுத்துருக்கான். சரி சார், நாளைக்கு காலையில் வரேன். வேலைக்கு ஏதாவது இன்டர்வியூ போயிருக்கியா? எல்லாம் ஆச்சு சார், கிடைக்குமான்னு சந்தேகமாக தான் இருக்குது. கிடைச்சிரும், இப்போ தான் எலக்ட்ரானிக்ஸு நல்ல வாய்ப்புன்னு சொல்கிறாங்களே. எல்லாம் சொல்கிறாங்க சார், ஆனால் உண்மை வேறு மாதிரி இருக்குது. ரெண்டாயிரம் பேர் ஃபஸ்ட் கிளாஸ் கிராஜுவேட்ஸ் இருக்காங்க தெரியுமா? உட்காரு, ஏதாவது சாப்பிட்றியா? மதுக்குட்டி, இவருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வா. வேண்டாம் சார், இப்போ தான் சாப்பிட்டுட்டு வர்றேன். போன்விட்டா, காஃபி ஏதாவது? No thanks sir.
மது உள்ளே போய் அதற்குள் ஒரு கிளாஸில் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாள். கோபிநாத்தின் மனைவி வந்து, இவர் நல்லா டென்னிஸ் ஆடுவாராம். அப்படியா, நீ கற்றுக்க வேண்டியது தானே, இந்த வயசில் டென்னிஸ் ஆடணும்னு இவ ஆசையப்பார். மாமிகள் டோர்னமெண்ட் ஏதாவது இருக்கா? ரகுபதி கையை பார்த்து கொண்டு சிரித்தான். மது, நீ இவர்கிட்ட அப்பாலஜி வாங்கிட்டியா என்றான் என்றாள் அம்மா. எல்லாம் ஆச்சுமா என்றாள். இவ உங்களை பார்த்து சிரித்தது ரொம்ப அநாகரிகம். நான் என் குழந்தைகளை கொஞ்சம் பொறுப்பாக வளர்க்க விரும்புகிறேன். இவ தான் செல்லம் கொடுத்து ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு வலு கட்டாயமாக போய் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு நான் தான் இன்சிஸ்ட் பண்ணேன். வயது பத்தொம்போதாச்சு, இன்னும் குழந்தைத்தனமும் துடுக்கும் மாறலை. வீட்டு வேலை ஒன்றுமே தெரியாது. காலையில் ஒம்போதரை வரைக்கும் தூக்கம். போங்கப்பா என்று அவரை மாரில் குத்தினாள். She's still a child. Madhu அப்பாவின் தோளில் கை ஊன்றிக்கொண்டு நாற்காலி விளிம்பில் உட்கார்ந்தாள். ஒரு கணம் நிலவின் முழு தயவுடன் அவள் முகம் தெரிந்தது. வயிற்றுக்குள் ஒரு சின்ன திடுக்கிடல் ஏற்பட்டது. எ பியூட்டிஃபுல் சைல்டு என்று எண்ணிக்கொண்டான். நம்ம கோவிந்தராஜன் பையன் தெரியும் உங்களுக்கு, முன்னமே அறிமுகமாயிட்டார் என்ஜினியர். வேலை கிடைக்காத என்ஜினியர் என்றான் இவன். எனக்கு டென்னிஸ் சரியாக வர்ற வரைக்கும் உங்களை உங்களுக்கு வேலையே கிடைக்கக்கூடாது. மார்க்கர் சரியாகவே சொல்லித் தர்றதில்ல. மார்க்கர் ட்ரிங்க் பண்ணிட்டு என்னை பார்த்து என்னென்னவோ கத்துனாம்ப்பா. காலையில் மன்னிப்பு கேட்க வந்துடான், கவலைப்படாதே. ரொம்ப குடிப்பான்ல. ரகுபதி தினப்படி. அப்போ நான் வரட்டுமா என்றான். சார், கீழே விழுந்துட்டீங்களே, எங்கேயாவது அடிபட்டிருக்கா பார்த்துருங்க. கீழே விழுந்துட்டாரா? ஆமாப்பா, சைக்கிளில் என்னை டபுள்ஸ் வச்சுக்கிட்டு வர்றப்ப சொன்னேனே. மது, இவரை உள்ளே கூட்டிகிட்டு போய் பர்னால் ஏதாவது கொடு போ என்றாள். வாங்க சார் என்று அவனது கையை பிடித்து கொண்டு அழைத்து கொண்டு உள்ளே போனாள். ரகுபதிக்கு பிரமிப்பாக இருந்தது. வராந்தாவில் அறை கதவை திறந்து உள்ளே ஹாலில் மென்மையான விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க சுதாகர் லேசான பாட்டுக்கிடையில் படித்து கொண்டிருந்தான். இவர்கள் வந்ததை பார்க்கவே இல்லை. மாடி படிகளில் கயிற்று பாய் மர சத்தத்தை தணித்தது மதுவி மதுமிதாவின் அறை போலும். உள்ளே படுக்கையில் புத்தகங்கள் கிடந்தன. ஆளுயர கண்ணாடியில் இருவரும் தெரிந்தார்கள். அத்தனை உடைகள் வார்ட்ரோபில் தொங்கின. அலமாரியில் மறுபடி புத்தகங்கள். கவாஸ்கர், கமலஹாசன், பிஜிஸ் எல்லாரும் பொறாமையாக இருந்தது. படுக்கையில் புத்தகங்களுடன் ஒரு பெரிய கரடி பொம்மையும் இருந்தது. டிராயரை திறந்து மருந்து எடுத்து, உட்காருங்க, எங்கேயாவது அடிபட்டிருக்கான்னு பாருங்க என்றாள். முழங்கால தான் கொஞ்சம் சிராய்த்திருக்கிறது. எழுந்து தயக்கத்துடன் பேண்டை உயர்த்தினான். ஐயோ, கொஞ்சம் ரத்தம், இருங்க என்று பஞ்சை கொண்டு வந்து அதை டெட்டாலில் நனைத்து துடைத்தாள். ஸ் என்றான். இந்த வலி நல்லா தான் இருக்கும் என்று அவனை பார்த்து நிமிர்ந்தாள். அவனை படுக்கையில் உட்காரத்தை வைத்துவிட்டு தரையில் உட்கார்ந்து, அவன் காயத்துக்கு மருந்திட்டாள். அவளை பார்க்க முடிந்தது. மெல்லிய விரல்கள் அவன் முழங் முழங்காலை தொடும்போது அவனுக்கு இதயம் விரைந்தது. வகிடு தெரிந்தது, வியர்வை தெரிந்தது, கழுத்தில் மின்னிய மெல்லிய தங்கச் சங்கிலி தெரிந்தது. அவள் மூக்கு கூர்மையாக இருந்தது. அழுத்தமான உதடுகள். அந்த கையை தொட்டு பார்க்க வேண்டும் போல இருந்தது. தன்னுடைய நிலையை அவனால் சமாளிக்கவே முடியவில்லை. எனக்கு ஒரு உள் உணர்வு சொல்லுகிறது, இவள்தான் என் மனைவி. எனக்கு எதிர்காலம் இருக்கிறது. என் படிப்புக்கு வேலை கிடைத்துத்தான் தீரும். சார், எனக்கு ஐடிஐயில் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைச்சிருக்கு சார். எனக்கு எம்பிஏ அட்மிஷன் கிடைச்சிருச்சு சார். அவள் அவன் முழங்காலை டெட்டாலில் துடைத்து பர்னால் போடுவதற்குள் ரகுபதிக்கு வேலை கிடைத்து சம்பந்தம் பேச ஆரம்பித்து விட்டான். கோபிநாத்தை சந்தித்து பேசி கல்யாணம் செய்து கொண்டு தேனிலவுக்கு கூட போய்விட்டான். சரி சரி, சரியா போயிடும் சார் உங்களுக்கு. உன் கைப்பட்டாலே போதும் என்று சொல்ல நினைத்து புன்னகைத்து கொண்டான். அவள் எழுந்தபோது பத்தொம்போது வயது குழந்தையை பார்த்தான். இந்த பொம்மை யாருது? என்னது தான்? டெடி அதுக்கு பேரு. இதுதான் நீ படிக்கிற புஸ்தகங்களா? நான் நிறைய புஸ்தகங்கள் சஜஸ்ட் பண்ணுறேன், படிக்கிறியா? சரி, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரியா? சைக்கிள்லையா என்று சிரித்தாள். அந்த சிரிப்புக்காக மதுமிதா I love you என்று சொல்ல நினைத்து பதிலாக வரட்டுமா என்றார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி நன்றி.